எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இந்த மாதிரி ஒரு லைவ் ஆடியன்ஸ் எனக்கு முன்னாடி இருக்கிறது கொஞ்சம் நர்வஸாக இருக்குது எனக்கு. உங்கள் எல்லாருக்கும் கூட வணக்கம்.
கிளி இப்போ ஃபர்ஸ்ட்ல தான் போயிட்டு இருக்கு.
Private people also started having channels.
Thank you thank you thank you thank you thank you.
உங்களுக்கு செய்தி எப்படி வந்துச்சுன்னா அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் வந்துச்சு. நம்ம அதை வந்து ஒரு ஆஹா நல்ல ஒரு சாய்ஸ் கிடைக்குது, இத்தனை விதமாக இதெல்லாம் பற்றி யோசிக்க முடியுதே அப்படின்னு நினச்சி இந்த டிவினா இந்த நியூஸ் தான் கொடுப்பாங்க, இந்த டிவினா இதுதான் வரும், ஒரே டிவியில் எல்லா விதமான வியூ பாயிண்ட்ஸும் வரத்துக்கான வாய்ப்பை நம்ம சீக்கிரத்தில் இழந்துட்டோம். எல்லாரும் அவங்கவுங்க ஃபண்டை போட்டு நடத்துகிற டிவினால அப்படி இப்படி தான் வந்துட்டே இருந்துச்சு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
யாரும் இன்னைக்கு சரியான கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லாமல் போயிட முடியாது.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீசுங்கிற.
அதனால தான் நிறைய கொந்தளிப்பு இருக்குது. எங்கேயுமே ஒரு ஸ்திரத்துவம் இல்லை, எங்கேயுமே ஒரு ஸ்டேபிளாக போக முடியல.
சரி, இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா ஒரு ஆயிரம் கல் உழுது அதுக்கு ஒவ்வொரு கல்லுக்கும் பதில் சொல்லிட்டே நீங்கள் இன்னும் போயிட்டே இருக்கணும்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
மீடியா பொறுப்போட எல்லாத்தையும் எடுத்து பேசி நடத்தியிருந்தா அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு மீடியா.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இந்த கொந்தளிப்புக்கு காரணம் இல்லாமல் எல்லாத்தையும் விவரமாக எடுத்து குளுமையான ஒரு சூழ்நிலையில் டிஸ்கஸ் பண்ணி எடுத்து சொன்னோம்னா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
அதுல சித்தப்பு ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க, இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
இன்னைக்கு மக்கள் புரியறதுக்கு புரிய வைக்கிறதுக்கே நம்ம இவ்வளோ முயற்சி ஏன் எடுக்கணுமா இருக்குன்னா குழப்பிடுறாங்க முதல்ல. அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அதை பிசைஞ்சு குடஞ்சு எடுத்து தூக்கி போட்டு.
அது என்ன டீ கொட்டையா?
யோ வடிகட்டியா?
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
இல்லைங்க இதுதான் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு மக்கள் கன்ஃபியூஸ் ஆன பிறகு அதெல்லாம் இல்லைங்க இதுதான் சொன்னா அழுத்து போயிடுறாங்க மனுஷன்.
அரசியல்ல எல்லாரும் ஒண்ணு இல்லை. இந்த நாட்டை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாடு முன்னேற வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க நம்ம.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க.
எந்த பாகுபாடும் எந்த ஒரு விதமான வேறுபாடும் பாரத நாடு முன்னேறணும், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் முன்னேறணும்னு அவர் உழைக்கிறார்.
கரிச்சட்டி மண்டையா.
நாங்கள் ஊழலோட ஒரு பத்து ஐம்பது வருஷம் வர கூட நடத்தியிருக்கோம் ஆட்சி, அதுவும் நல்லா தான் நடந்துச்சு அப்படின்னு எங்களோட அபிப்பிராயம்.
இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
அதனால நாங்கள் திருப்பி இன்னைக்கு நியாயம் மக்களை சேர்த்து போ போட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு நான் ஒரு பக்கம் நடப்பேன், இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் நாங்கள் கூட்டணி, அந்த
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கூட்டணியில் இருக்கிற ஒரு இன்னொருத்தர் சொல்றார், நாங்கள் எங்கள் கட்சியோட ஆளுங்களை அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் எங்கள் தேவையில்லை எங்கள் நம்ம மாநிலத்தில்னு. ஆனால் இதுக்கெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்குறாங்க.
கோவிச்சுக்காதீங்கண்ணா, குவார்டருக்கு மேல போயிட்டாலே குலதெய்வமே நேர்ல வந்தால் நான் இப்படித்தான் நான் மாப்பிள்ளை திட்டிருவேன்.
இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாதமோ குழப்பமோ ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்கும் தெரியுது, இது ஒரு வேடிக்கை கேலி கூத்து மாதிரி ஆயிட்டு இருக்கு. நிற்க வச்சு ஒரு தரம் நீங்கள் இந்த நாட்டுக்கு நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணலான்னு விரும்புறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றதை எடுத்து உரைங்கன்னு சொல்ல.
ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும்.
வேற என்ன ஸ்டாப் போட்டா குடிக்கும்? அது வாய் இருக்கிற அமைப்புக்கு அப்படித்தான் குடிக்க முடியும்.
எவ்வளவு பிஜேபியையோ பிரதமரையோ திருப்ப திருப்பி கேள்வி கேட்குறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கமும் கேள்வி கேளுங்கிற நான்.
Hello hello ஆ hello hello.
hello hello hello
கரப்ஷனே இல்லை பத்து வருஷன்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு இந்த நாட்டில். ஆனால் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் அது கரப்ஷனே விஷயம் இல்லை. நீங்கள் எதிர்கட்சியில் இருந்துட்டு அங்கே ஆயிரம் கரப்ஷன், நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க you bray like a donkey. கத்திக்கிட்டே இருங்க, ஐயோ கரப்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் கோடி. எனக்கெல்லாம் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடினா அவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு தோணும். இப்போ இருக்கிற one point agenda remove Modi. அது அஜெண்டாவுங்களா? ஏன் ரிமூவ் மோடி? அவர் என்ன அநியாயம் பண்ணிட்டாரு, என்ன ஊழல் பண்ணிட்டாரு?
பிள்ளையார் கோயில் ஐரி செம கெயின். நான் ஒரு ரூபாய் ஒன்று வாங்கி தரேன்டா, அப்புறம் மாத்தி.
என்னது இப்போ அர நடக்கிற அரசியல் என்னதுன்னு நான் கேட்குறேன்.
என்னடா ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நம்மளுக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்.
பொது தேர்தல் எப்பொழுதும் கூட சம்மர் வெக்கேஷனில் தான் நடக்கும். வெயில், எல்லாரும் அந்த உருக்குற வெயிலில் கேம்பெயினுக்கு போவாங்க, வேர்த்து ஊற்றுவாங்க, மக்கள் வெயிலில் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் நடக்கிறதுனால அந்த பெரிய ஒரு மக்களை திரளை கூட்டிகிட்டு வந்து பேசி இதெல்லாம் நடக்கும். அதில் நம்மளுக்கு சில சமயம் ரொம்பவே ஸ்ட்ரெனுவஸாக இருக்கும். எல்லா லீடர்ஸும் போகிறாங்க, எல்லா ஊருக்கும் போகிறாங்க, மக்களோட பேசுகிறாங்க. அந்த டைமில் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நான் பார்க்குறேன். பொறுப்போட நம்ம ஒரு கட்சியாக இருந்தோம்னா நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுடைய மதத்தை குறித்து இந்த கீழ்த்தரமாக பேசுவோமா?
கொத்துறான்டா அவன் கொத்துற இடத்துல ரெண்டு மூட்டை சிமெண்ட் பூசணும்.
எந்த மதத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, எந்த மதத்தை எதிர்க்கிறீங்கன்றத நீங்கள் வாயால் சொல்லி சொல்லியே கெடுக்கிறீங்க உங்கள் காரியத்தை.
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா?
இல்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.